கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம ஒரு திக்ரு, ஒரு கலிமா, ஒரு துவா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வேணா இதை சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்புமிக்க ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதை நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த திக்ரை நம்ம சமுதாயம் தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம் தான், உம்மத்துகள் தான் ஓதுறாங்கன்னு கிடையாது. இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் மனிதர்ல தொடங்கி கடைசி மனிதர் வரையும் இந்த உலகத்துல தோன்றிய அனைவருமே ஓதக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கு. அல்லாஹு எல்லா நபிமார்களுக்கும், எல்லா நபிமார்களுடைய சந்ததிகளுக்கும், இன்னும் அங்கிருந்த மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் இதை வந்து தந்திருக்கான், எல்லாரும் இதை ஓதிருக்காங்கன்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு அறிவித்து கொடுத்திருக்காங்க. அப்படின்னா யோசிச்சு பாருங்க, இந்த உலகம் ஆரம்பித்த நாள்ல இருந்து ஒரு விஷயத்தை அல்லாஹு எல்லா மக்களுக்கும் கொடுத்திருக்கானா அது எவ்வளவு சிறப்பாக இருக்கும். அதை கொண்டு அல்லாஹு எந்த அளவுக்கு திருப்தி அடைகிறான், எல்லா மக்களும் ஓத வேண்டும்னு சொல்லி அல்லாஹு விரும்புகிறான்னா அந்த சிறப்பான வார்த்தையை கொண்டு நம்ம ஏராளமான சிறப்புகளை நம்மளால இந்த உலகத்துல அடைந்து கொள்ள முடியும். அது வந்து நீங்க இந்த உலகத்துல எதிர்பார்க்கக்கூடிய தேவையாக இருந்தாலும் சரி, இல்ல மறுமையில எதிர்பார்க்கக்கூடிய தேவைகளாக இருந்தாலும் சரி, அது நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சொத்து, சுகம், இல்ல நல்ல வாழ்க்கை, நல்ல ஆரோக்கியம், நல்ல குழந்தைகள் அப்படி இருந்தாலும் உங்களுக்கு அதையும் கொடுக்கும். இல்ல மறுமையில நான் வந்து எல்லாரையும் விட வந்து சிறந்த மாளிகையில வசிக்கணும், எனக்கு வந்து மாட மாளிகைகள் அல்லாஹ் கொடுக்கணும், உயர்ந்த தரத்தை கொடுக்கணும் அப்படின்னு விரும்பினாலும் அதையும் அல்லாஹ் கொடுப்பான். அப்படி பார்க்கும்போது இம்மைக்கும் மறுமைக்குமான அனைத்து நல்லதையும் அனைத்து சிறப்புகளையும் எந்த விதத்திலெல்லாம் நீங்க விருப்பப்படுறீங்களோ அந்த விதத்திலெல்லாம் இதை ஓதிக்கொண்டே நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அவ்வளோ சிறப்பான ஒரு வார்த்தைன்னு சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு கட்டங்கள்ல ஓதி வந்திருக்காங்க. நமக்கு வந்து சஹீஹான அறிவிப்புகளையும் அறிவித்து கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க, உங்களுக்காக நான் தொடர்ந்து துவா செய்து கொண்டுதான் இருக்கேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததையும் சிறந்ததை தருவானாக. எனக்காகவும் நீங்க துவா செய்து கொள்ளுங்க. முதல்ல ஒரு திக்ரை பார்த்துடலாம், அதுக்கப்புறம் அந்த துவாவை பார்க்கலாம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்னோடு ஒன்று தொடர்புல இருக்கக்கூடியதான். முதல் திக்ரை பத்தி பார்க்கும்போது இந்த உலகத்துக்கு வந்த எல்லா நபிமார்களும் ஒரு விஷயத்தை மட்டும்தான் எடுத்துட்டு வந்தாங்க அல்லாஹ்விடத்துல இருந்து. அதை பறைசாட்டுவதற்காகத்தான் இந்த உலகத்துல வந்து அவர்கள் நபித்துவத்தை வந்து பின்பற்றி அது மூலமாக மக்களை நேர்வழிப்படுத்தினாங்க. அந்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏக இறை கொள்கை. அல்லாஹுவை மட்டும்தான் வணங்கணும், அவனை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது. அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பாவத்தையும் மன்னிப்பான், ஆனா அவனுக்கு இணை வைக்கக்கூடிய பாவத்தை மட்டும் மன்னிக்க மாட்டான். அப்ப எல்லா நபிமார்களும் மற்ற எல்லாவற்றுக்குமே வந்து சலுகை கொடுத்திருந்தாங்க, அல்லாஹ்விடத்துல இருந்து மன்னிப்பு கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க, மன்னிப்பை பெற்று கொடுத்தாங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்தை மட்டும் தடை செய்திருந்தாங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தை மட்டும் அல்லாஹ்விடத்துல கூட அவர்களால பரிந்துரைக்க முடியலன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது வந்து அல்லாஹிற்கு இணை வைப்பது. ஏன்னா அல்லாஹு இந்த உலகத்துக்கு அனுப்பும் போதே லா இலாஹா இல்லல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரை, இந்த வார்த்தையை கொண்டு போய் சேர்த்துறதுக்காகத்தான் அல்லாஹு எல்லா நபிமார்களையும் அனுப்பியிருந்தான். அப்ப வந்து வந்த எல்லா நபிமார்களும் மற்ற எல்லா விஷயத்தையும் ஒரு பக்கம் வச்சாலும் சரி, இந்த ஏகத்துவ கலிமாவை, இந்த ஒரு வார்த்தையை என்ன பண்ணாங்க, இறுதி வரை அவர்கள் கடைபிடித்தார்கள். கடைபிடித்தது மட்டும் இல்லை, அப்படி இருந்த சமுதாயத்தை மட்டும்தான் வந்து என்ன பண்றாங்க, அவங்க வந்து மறுமை நாள்ல அவர்களுக்காக வந்து அல்லாஹ்விடத்துல பரிந்துரை செய்யாங்க. மெஹராஜ் இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணித்து போன போது வந்து பாக்குறாங்க. முதல் வானத்துல யாரை பாக்குறாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாக்குறாங்க. அந்த மாதிரி 7 வானத்துல 7 நபிமார்களை பாக்குறாங்க. அப்ப பார்க்கும் போதெல்லாம் வந்து பார்த்தா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்திலையும் வந்து ஒரு பக்கம் வந்து சொர்க்கவாசிகள் சந்தோஷமா இருக்காங்க, ஒரு பக்கம் வந்து நரகவாசிகள் கவலையோட அழுதுட்டு இருக்காங்க. யாருன்னு கேட்கும்போது அவங்க அந்த லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடிய ஏக இறை கொள்கையை பின்பற்றாத மக்களா இருந்தாங்க. அதே மாதிரி அடுத்தடுத்த வானத்துக்கு போறாங்க. அங்க பார்க்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, என்னுடைய சமுதாயத்தை நினைச்சு நான் கவலைப்படுறேன், என் சமுதாயத்துல நிறைய பேர் வந்து இந்த லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடிய வார்த்தையை பின்பற்றாததின் காரணமாக அவங்க நரகத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டு வந்து என்ன பண்றாங்க, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழுகுறாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது ஒவ்வொரு நபிமார்களும் வந்து கொண்டு வந்த ஒரு வார்த்தை என்னது? லா இலாஹா இல்லல்லா. அதை மட்டும் ஒரு மனிதன் ஓதிவிட்டான் என்றால் ஒரு முறை மனதார ஓதிவிட்டீங்க, லா இலாஹா இல்லல்லா, வணக்கத்துக்குரியவன் என்னுடைய ரப்பு ஒருவன் தான், அவனை தவிர நான் யாரையும் வணங்க மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் ஓதிட்டா அவர்களுக்கு எவ்வளவு நன்மை தெரியுங்களா? 7 வானத்தையும் 7 பூமியையும் அல்லாஹ் ஒரு தராசில் வைத்து இந்த ஒரு கலிமாவை இன்னொரு தராசில் வைத்தால் கூட இந்த களிமா தான் அந்த நன்மையின் கணத்தால் கீழே போகுமாமா. அந்த அளவுக்கு கனம் அதிகமானதா இந்த களிமாவுக்கு தான் அல்லாஹ் வந்து பவர் கொடுத்துருக்கான். ஏன்னா அந்த ஒரு விஷயத்தை பறைசாற்றுவதற்கு தான் எல்லா நபிமார்களும் இந்த உலகத்துடைய ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை வராங்கன்னா, அப்ப இந்த களிமா இந்த வார்த்தைக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து வேற எதுக்குமே இல்லை. நீங்க இந்த களிமாவை ஓதி உங்களுடைய துவாவை கேட்டிருக்கீங்களா என்னைக்காவது? அதிகமான முறை இந்த களிமாவை ஓதக்கூடியவர்களாக முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுல பெரியவர்களா இருப்பாங்க. 1000 முறை ஓதுறது, 500 முறைலாம் ஓதுவாங்க. எண்ணிக்கை குறிப்பிட்டது கிடையாது. நமக்கு எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த களிமாவுடைய சிறப்பை பற்றி வந்த இடத்துல கூட இத்தனை தடவை ஓதிட்டு துவா செய்யுங்கன்னு சொல்ல, ஆனா இந்த வார்த்தை அவ்வளோ கனமானதா இருக்கு. எப்ப ஒரு நன்மையான காரியத்தை நம்ம செய்து விட்டு ஒரு துவா செய்யறோமோ அந்த துவா மறுக்கப்படாது. அந்த நன்மையான காரியம் இபாதத்தா தான் இருக்கணும்ட்டு இல்ல, உடல் ரீதியாக செய்யக்கூடிய காரியங்களா கூட இருக்கலாம். நீங்க தானம் தர்மம் பண்ணிட்டா கூட அதுக்கப்புறம் கேட்கக்கூடிய துவா மறுக்கப்படாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 2 பெண்மணிகளுக்கு உதவுனாங்க. உதவிட்டு வந்து துவா கேட்கறாங்க. அவர்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணா, உணவளித்தான், ஆடை அளித்தான், வேலை கொடுத்தான், வீட்டை ஏற்படுத்தினான், அவங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் ஏற்படுத்தினான். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு நன்மையான காரியத்தையோ ஒரு நன்மையான அமலையோ ரெண்டுல எதையாவது ஒண்ணு செஞ்சுட்டு நம்ம துவா செய்யணும். அதுக்காகத்தான் நீங்களும் எல்லாரும் டெய்லி எல்லாருடைய வீடியோவும் பாக்குறீங்க. யாராவது ஒரு விஷயத்த வந்து நம்ம தம்ப்நெயில்ல பார்க்கும்போது இதை ஓதுனா இது நடக்கும்னா நீங்க வந்து பாக்குறதுக்கு காரணம் என்ன, அது நமக்கு நடக்கணும்னா நம்ம இதை ஓதணும்னு சொல்லிட்டு வந்து பாக்குறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எது நடக்கணும்னாலும் சரி, இந்த உலகத்துல வந்த எல்லா நபிமார்களும் ஓதிய இந்த வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் நீங்க ஓதுவதை விடவும் நன்மையில மிகத்ததாக இருக்கு. அதை நீங்க ஓதலாம். எல்லாவற்றுக்கும் மேல இதுலயே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, அரஃபா நாள் அன்னைக்கு சொல்றாங்க, இந்த உலகத்துல வந்த எல்லா நபிமார்களும் ஓதிய துவா எது தெரியுங்களா? அதுதான் இந்த லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய துவா. இது எல்லா நபிமார்களும் இந்த உலகத்துக்கு வந்து ஓதிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா எல்லா நபிமார்களும் ஓதிருக்காங்கன்னா அவங்களுடைய சமுதாயமும் ஓதிருப்பாங்க, அவங்களுடைய குடும்பமும் ஓதிருப்பாங்க. அப்ப எல்லா மனிதர்களும் ஓதக்கூடிய துவாவாக அல்லாஹ் இதை ஆக்குனா, இதுல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எதுவுமே எந்த நபிமாரையும் வந்து பத்தி பேசல, எல்லாமே அல்லாஹுவை பத்தி பேசுது. ஏன்னா இப்போ ஒரு நபிமாரை பத்தி பேசக்கூடியதாக இருந்தா அந்த சமுதாயத்துக்கு மட்டும் தான் கிடைக்கும். இப்ப நமக்கு வந்து லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடிய வார்த்தையோட முஹம்மது ரசூலுல்லா நம்ம சேர்த்து ஓதுவோம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, வணக்கத்துக்குரிய அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோமா? இதை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முன்னாடி வாழ்ந்த எந்த சமுதாயமும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு முகமது ரசூலாக இல்லை, அதனால வந்து அவங்க முகமது ரசூலுல்லான்னு ஓத மாட்டாங்க. அவங்களுக்கு வேற ஒருத்தவங்க தான் ரசூலா இருந்திருக்காங்க. மூசா நபி காலத்துல மூசா நபி ரசூலா இருந்திருப்பாங்க அவங்களுக்கு. அதே மாதிரி வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல ஆதம் நபி தான் அவர்களுக்கு வந்து தூதர்களாக இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நபி இருப்பாங்க. அப்ப நாம வந்து லா இலாஹா இல்லல்லா கூட முகமது ரசூலுல்லாவும் நாம சேர்த்து ஓதுறோம். அதுவும் ரொம்ப சிறப்பானது. அதை ஒருத்தவங்க சொன்னாதான் இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா நபியுடைய உம்மத்தாகத்தான் இனி நபிக்கு பிறகு வந்த எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நபியை பின்பற்றிய சமுதாயமா தான் வருவாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கலிமாவை சொல்லும் போதுதான் அவர்கள் வந்து இஸ்லாத்துல முழுமையாக வந்து ஏற்றுக்கொண்டதாகவும் அதை வந்து மனதார வந்து அதை பின்பற்றக்கூடியவர்களாகவும் அவங்க இருந்தா மட்டும்தான் மறுமையில அவங்க வெற்றி அடைய முடியும். ஆனா இந்த கலிமாவும் அந்த லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடிய வார்த்தை பாத்தீங்கன்னா எல்லா நபிமார்கள் காலத்திலையும் பயன்படுத்தியிருக்காங்க. காரணம் என்னன்னா, அது வந்து பார்த்தா எந்த ஒரு நபிமாரை பத்தியோ எந்த ஒரு மக்களை பத்தியோ எந்த ஒரு காலகட்டத்துக்காகவோ இறக்கப்பட்டது கிடையாது. அது வந்து பார்த்தா முழுக்க முழுக்க ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை பற்றி மட்டுமே இறக்கப்பட்டது. அது என்னைக்குமே மாறாது. அல்லாஹ் வந்து நிலையானவன், அவன் என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடியவன். அதனால வந்து பார்த்தா இந்த லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடிய இடத்துல அல்லாஹுக்கு பதிலாக யாருமே வரல, வரவும் மாட்டாங்க, அவன் ஒருவன் தான். அதே மாதிரி இந்த கலிமா வந்து பார்க்கும்போது அவனுடைய குணத்தை சொல்லுது. லா இலாஹா இல்லல்லா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹு தான் நம்ம சொல்றோமே, அந்த அல்லாஹு எப்படிப்பட்டவன் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கறது தான் இந்த கலிமா. அதுல என்ன அர்த்தம் இருக்கு பாருங்க. வஹுதஹு, அவன் ஒருவன், லா ஷரீக லஹு, அவனுக்கு இணையானவன் யாருமே இல்லை, லஹுல் முல்கு வலகுல் ஹம்து, அவனுக்கே ஆட்சியும் உரியது, அவனுக்கே புகழும் உரியது, வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவனே எல்லா பொருளின் மீதும் பேராற்றல் உடையவனாக இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ் வந்து தன்னை பத்தி சொல்றான், நான் ஒருவன், எனக்கு யாரும் தேவையில்லை, நான் தான் வந்து எல்லா விஷயத்திலும் சக்தி படைத்தவனாக இருக்கிறேன், நான் தான் அரசனாக இருக்கிறேன்னு சொல்லி அல்லாஹ் தன்னுடைய சிஃபத்தை, தன்னுடைய குணத்தை, தான் எப்படிப்பட்டவன்னு சொல்லி சொல்லக்கூடியதாக, விவரிக்கக்கூடியதாக இந்த கலிமா இருக்கு. இதை வந்து எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஏன்னா அல்லாஹுவை பற்றி எல்லாருமே அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்காகத்தான் இந்த வாழ்க்கையே நமக்கு. அவனை அறிந்து அவனை வணங்குவதுதான் நம்மளுடைய வாழ்வின் நோக்கமாக இருக்கு. அதனால அல்லாஹ் இதை தான் எல்லாத்துக்குமே கொடுத்திருக்கான். இது அல்லாஹுடைய இடத்துல இருந்து நமக்கு கிடைத்த ஒரு மாபெரும் பொக்கிஷம்னு கூட சொல்லலாம். இதை வந்து நீங்க உலகத்துல தோன்றிய கடைக்கோடி மனிதன்ல இருந்து கோடானை கோடி மக்கள் வரையும் ஓதி இருக்கக்கூடியதா இருக்கு. இது ரொம்பவே நன்மையில மிகைத்ததாக இருக்கு. இதை ஓதி கேளுங்க. பத்தாவதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை எப்படியெல்லாம் ஓதிருக்காங்க தெரியுமா? காலையில எந்திரிச்சுன்னு ஃபஜ்ர் தொழுதுட்டு இதை தான் 10 முறை ஓதுவாங்களாமா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் முழுவதும் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து என்ன பண்ணிடுவாங்க, 100 முறை ஓதிடுவாங்களாமா. ஒரு நாளைக்கு இதை மட்டும் நீங்க 100 முறை ஓதிட்டா போதும். அந்த நாள் முழுவதும் நீங்க ஃபர்லான தொழுகை மட்டும் தொழுதிருந்தா போதும். மற்றபடி எல்லாவற்றையுமே பாத்தீங்கன்னா இந்த நன்மையான விஷயமே கொடுத்துரும்னு சொல்லலாம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நன்மையாளிகளை விடவும் நன்மையில மிகைக்க செய்யக்கூடியதாக இந்த நன்மை இருக்கு. என்னால ஒரு நாளைக்கு ஃபர்ல் மட்டும்தான் தொழுக முடியும், வேற எந்த அமலும் நான் செய்யறதே இல்லை, நான் குர்ஆன் கூட ஓத முடியறதில்ல அப்படின்லாம் நீங்க கவலைப்பட்டா இந்த கலிமாவை வந்து கட்டாயம் 100 முறை ஓதுங்க. யாரா இருந்தாலும் சரி, இந்த கலிமாவை 100 முறை ஓதிவிட்டா இந்த உலகத்துல காலையிலிருந்து இரவு வரையும் யார் என்ன அமல் செய்தாலும் சரி அந்த நன்மையெல்லாம் நம்ம மிகைத்து விட முடியும். அந்த அளவுக்கு இந்த கலிமாவுக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சிறப்பை கொடுத்திருக்கான். இது நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் இறங்கியது கிடையாது, எல்லா நபிமார்களுக்குமே இறங்கியது. அப்படி இருக்கும்போது அல்லாஹுடைய அடியானாக நபியின் உம்மத்தாக நாமளும் இதை ஓதி பலனடையணும். இதை ஓதி வாங்க. இதை ஓதுனா 30 லட்சம் நன்மைகள்லாம் கிடைக்கப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்புல வந்திருக்குது. 10 லட்சம் நன்மைகள் எழுதப்படும், 10 லட்சம் பாவங்கள் மன்னிக்கப்படும், 10 லட்சம் தரஜாக்கள் உயர்த்தப்படும் சொல்லப்பட்டிருக்கு. உலக செல்வங்களை விட மறுமை செல்வங்கள் தான் நமக்கு ரொம்பவே வந்து சிறந்தது. அப்படிப்பட்ட 30 லட்சத்தை வந்து இந்த கலிமா நமக்கு வாங்கி தரக்கூடியதாக இருக்கு. அது இல்லாம உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களையும் கூட நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை ஓதி துவா செய்யுங்க, நம்மளுடைய காலடியில கொண்டு வந்து சேர்க்கும். அல்லாஹ்வை மன தூய்மையோடு வந்து ஒரு ஒரு வரங்குறாங்க, பின்பற்றாங்க, வணங்குறாங்க, பின்பற்றாங்க அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்துமே அவர்களுக்கு வெறும் தூசு தான். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவானாக. இதை ஓதி வாங்க, அதிகமான எண்ணிக்கையில ஓதுங்க, குறைஞ்சது 100 முறை ஓதுங்க. அது லாஹிலாஹா இல்லல்லாவாக, அது லாஹிலாஹா இல்லல்லான்னு ஓதுனாலும் சரி, லாஹிலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லான்னு ஓதுனாலும் சரி, இல்லை இந்த கலிமாவாக ஓதுனாலும் சரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.